ஓம் அகத்திய பெருமான் திருவடிகள் சரணம். வாலை சித்தர் ஐயா திருவடிகள் சரணம். ஐயா, நீங்கள் சொன்னீங்க இங்கே வரக்கூடியவங்க எல்லாரும் என்னுடைய குழந்தைகள் அப்படின்னு. என் என்னுடைய குழந்தைங்கன்னதுக்கப்புறம் அந்த இதுதான் என் மனசுக்குள்ளால பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்குது. ஐயா எவ்வளவு அன்பு, அன் இவ்வளோ பேர்கிட்ட நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் பிள்ளைங்கன்னு ஏற்றுக்கக்கூடிய அன்பு தான் சிவம், அன்பு தான் அகத்தியர் வாலை சித்தர் அப்படிங்கிற எண்ணம் தான் மனசுக்குள்ளால. எங்களையே நீங்கள் தத்தெடுத்துக்கிட்ட பிறகு எங்களை பற்றி நீங்கள் பார்த்துக்குவீங்க, இனி என்ன கேட்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம், இதை விட பாக்கியம் என்ன இருக்குங்கிற எண்ணம் தான் உள்ளுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. இருந்த அமாவாசை அன்னைக்கு போய் வந்ததுக்கப்புறம் முன்னோர்களை தொடர்ந்து இரு நாட்கள் வீட்டில் கனவுகளில் வந்தாங்க. பள்ளிகள் கவுளி அடிக்குது, சூட்சமமாக என்னவோ நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். நல்லதாகவே இருக்கும் அப்படிங்கிற மனச எண்ணத்துலையும் எங்களை தத்தெடுத்துக்கிட்ட இறைவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
என்ன சொல்லுதிய நீங்கள்?
இந்த போயிட்டு வந்ததுக்கப்புறம் முன்னோர்களை தொடர்ந்து இரு நாட்களை வீட்டில் கனவுல கண்டேன்.
அகத்திய பெருமானே அமாவாசையில இருந்தா?
அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து
ஆமாம், இங்கே அகத்திய பெருமான்கிட்ட சரணடைஞ்சு எல்லாரையும் குழந்தைகளாக ஏற்றுக்கிறேன்னு சொன்ன சொன்ன நிகழ்வில் இருந்து அவங்க நெகிழ்ச்சியாக அகத்திய பெருமானை வணங்கி அவங்கள வழி நடத்திக்கிட்டு வர்றது எத்தனையோ ஆலயங்களுக்கு எத்தனையோ இடங்களுக்கெல்லாம் சென்று போயிருந்த போது இங்கே வந்த ஒரு நிறைவு அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து அகத்திய பெருமானை வணங்கி நிற்காங்க. இப்போ தற்சமயம் அந்த அமாவாசையிலேருந்து அவங்களுக்கு முன்னோர்கள்லாம் காட்சிகளை தெரிஞ்சுக்கிட்டே இருக்காங்களாம். அது என்ன அப்படிங்கிற விவரத்தை அகத்திய பெருமான் திருவடியில் கேட்காங்க. யார் உங்கள் வீட்டுக்காரரு? வேற யார்?
மொதல் நாள் வீட்டுக்காரரும் வீட்டுக்காரர் சார்ந்தவங்களும், அடுத்தது என் பெற்றோர்களை கண்டேன்.
நம்ம மொதல் நாள் வீட்டுக்காரங்களோட வகையாராக்கள் வந்திருக்காங்க, மறுநாள் இவங்களோட குடும்ப வகையாராக்கள் வராங்க. இவங்க பெற்றோர், அவங்களோட உறவினர்கள்.
நெகிழ்வு நிலை, நெகிழ்ச்சி நிலை, உள்ளூர உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்ற அகத்திய பரிபாச நிலைக்குள் இருந்து கூறிய நன்றிகளும் வாழ்த்துக்களும் அச்சரணாகதி நிலை, சபையின் நம்பிக்கை நிலை, சபை மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை நிலையிலிருந்து எழுகின்ற அத்தகைய பரிபாசை அகமகிழ்வாய், அது வெகுண்டெழுகும் அற்புத அன்பு மகிழ்வாய் உள்ளிருந்து வார்த்தைகளை உதிர்க்கின்ற பொழுது அகத்தியனுக்கு வார்த்தை கிடைக்கவில்லை. சித்தனி சீடரே.
ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகாசபையை உள்ளூர நினைந்து ஏற்று வணங்கி வாழ்த்தி அடிபணிவு சரணாகதி நிலையோடு சபையாசானே அன்பின் வடிவம், சிவத்தின் உருவம், அகத்தியனின் தன்மை கொண்டவன், சித்தர்களின் ஆற்றல் கொண்டவன், பிரபஞ்சத்தை தன்கரம் வைத்திருக்கும் ஆதி சிவமகா வாலை சித்தனாய் வாழ்பவன், அவன் கரமதில் வைத்திருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் செங்கோலாய் மாறி உலகை ஆள்கின்றது என்னும் நிலைகளுக்குள்ளெல்லாம் சென்று அவனை வாழ்த்தி வணங்கி வரும் நிலைக்குள்ளிருந்து அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம் உமக்கு. பிரபஞ்ச மகாசபை அகத்தியன் தத்தெடுக்கவில்லை உம்மை, என்னை தான் அப்பனாய் தத்தெடுத்துள்ளாய் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையே யாவருக்கும் உள்ள நிலையென்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் கூறுவோமே, சபையை சரணாகதி அடைகின்ற பொழுது சபை சரணடைகின்றது என்று. அவ்வாறு சபை சரண் அடைவதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
வாசி பெருநாளில் நற்திதி பெருநாளில் நற்பூஜை கண்டு சித்தனோடு தவம் கொண்டு அவன் ஆற்றிய ஆகம நிலைகளில் ஒன்றாக நதி கரைதனில் அமர்ந்து ஏற்றிய தவம் அது சாதாரண தவநிலை இல்லை என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் காணா நிலையே அந்நிலை. ஆயிரம் ஆயிரம் அந்தணர் ஆற்றலுக்கு சமமான ஆற்றல் தனை பெற்ற பிரபஞ்ச மகா சபையின் ஓர் உன்னத அந்தணன் என்று சிவமகா வாலை சித்தனை யாம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்தணன் என்பவன் உயர்நிலை கொண்டவனே, அவன் பிறப்பால் உயர்நிலை கொண்டவனே. ஆனால் அவன் ஆற்றும் மாற்று செயல்களால் அவன் தாழ்நிலைக்கும் சென்று விடுவான் சூட்சமத்தில். ஆனால் எத்தகைய இனநிலைகளில் பிறப்பெடுத்திருந்த பொழுதும் ஒருவன் உயர்நிலையோடு நல் ஞான நிலையோடு சிவமாய் அத்துணை உயிர்களையும் சிவமாய் ஏற்று அவன் நடக்கின்ற பொழுது அவன் அந்தணனை விட உயர்ந்தவன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை ஆற்றலை பெற்ற அந்தணன் சித்தனாய் அமர்ந்த சபைதனில் அமர்ந்தோர்கள் யாவரும் உயர்நிலை ஞானம் பெற்ற அந்தணர்களே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நிலை சூட்சமமாய் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து தாரை வார்க்கப்படுகின்றது சீடர்கள் யாவருக்கும்.
அந்நிலை பெற்ற சபை ஆசானின் ஆசி பெற்று அமர்ந்த தவநிலையால், தவத்தின் மூலமாக சூட்சமமாய் கண்ட தர்ப்பண நிலையால் முன்னோர் மூத்தோர்களெல்லாம் ஒன்றாகவும் தவ நிலைக்குள் வந்து அமர்ந்து உம்மிடம் இருந்து சிவமகா வாலைச்சித்தனிடமிருந்து தருகின்ற தவ ஆற்றலின் மூலமாக நீர் நற்கதி மோட்சகதி அவர்கள் அடைவதற்கு உறுதுணையாய் இருந்தாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நடந்த பொன்னான நிகழ்வுக்கு பின்பாக நீர் இச்சபை நாடி வந்து அமர்ந்து அப்பணிதனில் உன்னை இணைத்ததற்காக அகமகிழ்வோடு வந்து உமக்கு காட்சி கொடுத்து ஆசிகள் வழங்குகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒவ்வொரு தலங்களிலும் ஒவ்வொரு தடங்களிலும் இல்லங்களிலும் இருந்து உரைக்கின்ற ஒவ்வொரு அசரீரி ஒளிகள் காட்சிகள் யாவையும் பிரபஞ்ச மகாசபையின் மூலமாக முன்னோர்கள் மூத்தோர்களின் ஆசிகளை பெறுகின்ற ஆற்றலை பெற்றிருக்கின்றீர் நீர் உள்ளிட்ட அத்துணை சீடர்களும் என்று அகத்தியன் உரை. அந்நிலையின் பிரதிபலிப்பே உமக்கு தெரியும் காட்சிகள் யாவும் அவர்கள் அகமகிழ்கின்றார்கள். குலதெய்வம் அகமகிழ்கின்றது, பிரபஞ்சம் அகமகிழ்கின்றது. பிரபஞ்சமகா சபை நாடி ஒரு சீடன் வந்து அமர்ந்து உண்மை நிலையை உணர்ந்து ஆசானை கரம் பிடித்து அவன் தாழ் பிடித்து வாழும் குருவாக ஏற்று வலம் வருகின்ற பொழுது பிரபஞ்சமே அகமகிழ்கின்றது என்று அகத்தியன் உரை. அவ்வாறு மகிழ்கின்ற பொழுது அவர்கள் கரம் உயர்த்தாமலே அவர்கள் கரத்திலிருந்து ஆசி நிலை சென்றடைந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சூட்சமமாக பெற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள் யாவரும் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து. சபை நாடி வந்து அமர்ந்து பூஜை முறையில் கலந்து கொண்டால் மட்டும் ஆசி நிலை பெறுவது அல்ல. பிரபஞ்ச மகா சபையை ஆளி நாடு நகரம் தாண்டி அமர்ந்து உள்ளூர ஏற்று நின்று சித்தனை சிவனாக ஆசானாக ஏற்கின்ற ஒவ்வொருவருக்குள்ளும் பிரபஞ்ச மகாசபையினுடைய ஆசி சென்றடைகின்றது என்று அகத்தியன் உரை. அவ்வாறு பெறுகின்ற நிலைதனில் பேர் பெற்ற நிலை பெற்ற உமக்கு யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமாக என்னை தத்தெடுத்து கொண்ட குழந்தை நீ என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி நீர் நடமிடும் அத்துணை இகலோக பணிகளெல்லாம் நிறைவு நல் நிறைவாய் நிறைவு பெற்று இகலோகத்திலிருந்து நீர் சற்றேற குறைய விலகி நின்ற அந்நிலை, விலகி நிற்கின்ற சூட்சம அந்நிலை, அரைநிலை அல்ல முழுநிலையாய் இகலோகத்திலிருந்து விலகி நின்ற அந்நிலைக்கு அகத்தியன் அப்பனாய் வந்து வழங்கும் ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.